அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடக ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பணவரவு எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். பொருட்களும் பணமும் களவு போகக்கூடும் என்பதால் வீட்டிலும் வெளியிலும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியதாகவும் மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமையாக இருக்க வேண்டும். கோபத்தில் உங்களுடைய வார்த்தைகளை வெட்டிவிட வேண்டாம். அலுவலகத்தில் அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே மிகவும் பொறுமையாக இருப்பதுதான் எதிர்காலத்துக்கு நல்லது. சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் நல்லது. வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாம். சக வியாபாரிகளால் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. மற்றவர்களிடம் பேசும்போது நிதானம் அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி நீங்க அம்பிகையை வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ராசியில இருந்து சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டுல நுழைவதால பன்னெண்டுல குரு சுக்கிரன் இணைவாலும் அதிக விரயங்கள் ஏற்படாது. சுக்கிரன் சரி கட்டி விடுவார். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கும். செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருப்பதாலும் மூன்றாம் இடத்துல இருப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. அவருடைய பார்வை பாக்கியஸ்தானத்திலும் தொழில் ஸ்தானத்திலையும் வருகிறது. இதனால செவ்வாய் கார தொழிலாகவும் சிறப்பாக நடைபெறும். நிலம் வீடு விற்பனையில ஆதாயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருப்பது ஒரு நல்ல ஓய்வையும் உற்சாகத்தையும் குறிக்கிறது. குருவின் பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்துல படுவதால உங்களுடைய கஷ்டங்கள் குறையக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்துல தந்தையின் ஆரோக்கியத்துல மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதிக முதலீடுகள் தேவைப்படும். எந்த விஷயத்தையும் இப்பொழுது நீங்க கையில் எடுக்க வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்புல கவனம் தேவை. விரயஸ்தானத்துல குரு உடல்நிலையை சீராக வைத்து கொள்ளவும், கண்களையும் பாதங்களையும் பராமரிக்க வேணும். கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்த பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ செலவுகள் உண்டு. சுப விரயங்கள் உண்டு. உணவுகளில் ஒவ்வாமை ஏற்படும். வெளியில் அதிகம் சாப்பிடுவதை நீங்க தவிர்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்கள். அம்பாளின் உங் அருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த காலகட்டம் அனுகூலமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு உயர்வான பலன்கள் கிடைக்கக்கூடியதாகும். சில இடங்களில் வேலை உங்களுக்கு சுவை நிறைந்ததாக இருக்கும். சில இடங்களில் சுகம் கலந்ததாக இருக்கும். உத்தியோக ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரித்து பணவரவு இருக்குது. உங்களுடைய தொழிலில் புதிய முயற்சிகளில் கொண்டு போகும் நேரம் இது. குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் மறையலாம். பிள்ளைகளில் உங்களுக்கு சிறப்புகள் உண்டாகக்கூடியதாகும். அலுவலகத்தில் மன நிம்மதிக்கான சூழ்நிலைகள் இருக்குது. மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்கள் ஊக்கம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தை பொறுத்தவரை அதிக ஒரு வருமானம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் மூலத்தனத்தை நீங்கள் அதிகரிக்க ஏற்ற ஒரு நேரமாக இருக்குது. குடும்பத்தில் குதூகுலம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் ஆறுதல் உண்டாகக்கூடியதாகும். உறவினர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பணம் சேமிப்பு அதிகரிப்பதில் நாட்டம் செலுத்தலாம். இந்த காலகட்டத்தில் அரசாங்க வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். புதிய முதலீடுகளில் திட்டம் போட்டு நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உயர்வு தாழ்வான பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். ராகு எட்டில் இருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போக வேண்டும். புதிய முதலீடுகள் செய்வதில் எச்சரிக்கையாக நீங்கள் செயல்பட வேண்டும். இணையதள ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு. மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வாருங்கள். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான பல நல்ல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இந்த பயணத்தில் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாகவும் இருக்குது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயில்யம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு சூரியன் கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு உத்தியோகத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். வீண் செலவுகள் குறையும். எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கலாம். வீண் விவகாரங்களில் தலையிடுவதையும் மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்ப்பது நல்லது. வருமானம் கூடும். மன திருப்தி உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முதலீடு செய்ய உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமுடன் இருப்பதும் மேலிடத்தில் அனுசரித்து செல்வதும் நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வது நல்லது. மகிழ்ச்சி உண்டாகும். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வதை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகும். அதிகாரிகளிடம் மேலிடத்தில் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் உதவியுடன் பாடங்களில் சந்தேகம் நீங்கி தெளிவான படிப்பது நல்லது. மனதில் உற்சாகம் உண்டாகக்கூடியதாக இருக்கு. புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கு, பணவரவு கிடைச்சிருக்கு. உடன் பணிபுரிவோரால் அனுசரணைகள் உண்டு. உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கிழிக்க வேண்டாம். எந்த ஒரு வேலையும் நீங்கள் தவறாமல் செய்ய வேண்டும். தள்ளி போடுவதற்கூடாது. தொழில் செய்பவர்கள் பின்தங்கிய நிலையில இருந்து மீண்டும் முன்னேற பாதையில அடியெடுத்து வைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. சில மாணவர்கள் பள்ளி முடித்து கல்லூரியை தேடி அலைய நேரிடலாம். தெய்வத்தின் அருளால் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்படலாம். சுற்றமும் நட்பும் சூழ உங்களுக்கு சொகுசு வாகனத்துல உல்லாசமாக சுற்றுலா பயணங்கள் செல்வதன் காரணமாக உங்களுடைய உள்ளம் மகிழும். உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை எதிர்பார்த்த சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமாக வேலை வேலைக்கு உணவருந்த முடியாத ஒரு நிலை ஏற்படும். இருப்பினுமே பண வரவு தடையின்றி கிடைப்பதால உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாபெரும் சபையில் மாலைகள் விழக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய ஒரு நேரம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அழகு பொலிவு கூடும், பெயர் புகழ் ஓங்கும், பேரின்பம் பெறும் விதமாக மனைவி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவாங்க. ஆகாயத்தில் மிதப்பது போல ஒரு ஆனந்தம் அதிகரிக்கலாம். சிலர் பண விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருக்காவிட்டால் பிறருடன் ஏமாற நேரிடலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பும் கிடைக்க வாகன வசதியும் நற்கல்வியும் உண்டாகலாம். சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். வாக்கு வன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு மனை ஆகியவை கிடைக்கலாம். பூரண சயன யுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணம் மேலோங்கும். தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் அங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்களுடைய மனைவி வழியில் உள்ள உறவினர்களுடன் கருத்து மாற்றங்கள் செய்யும் போது நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். முயற்சிகளில் இருந்த தடைகள் வந்தாலுமே அதை முறியெடுத்து வெற்றி பாதையில் பயணிப்பீங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளிடம் சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வரலாம். நிலம் வீடு வாங்கக்கூடிய, ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். தாய் தந்தை வழி உறவினர்களுடன் இணக்கமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தைகளை கவனமுடன் நீங்கள் கண்காணிக்க வேண்டிய ஒரு நிலை அப்படின்னு சொல்லப்படுது. உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சி, கேளிக்கை, சந்தோஷம் என ஏற்படும். தாய் தந்தை வழியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படலாம். தேவையற்ற விமர்சனங்களை தவிர்த்து உறவினர்களுடைய மத்தியில் உங்களுடைய வார்த்தைகளை அளந்து பேசுவதும் நல்லது. சிலருக்கு ஆன்மீக பெரியவர்களுடைய தரிசனம் கிடைத்து வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலும் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வீக கருத்துக்களை கேட்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. இதன் காரணமாக சங்கடங்கள் தீர்ந்து உங்களுடைய மனதில் ஓர் ஏகாந்தமான அமைதி நிலவும். தொழில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்குது. பண வருமானம் இருக்குது. வியாபாரிகளுக்கு வங்கி கடன்கள் கிடைக்க தாமதமாகலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.